அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் உறவுகளை பேணுவோம் என்ற பாடத்தை படித்துக் கொள்கின்றார்கள். வாழ்க்கையிலே நம்முடைய சொந்த பந்தம் உறவு முறைகளை பேணி எல்லோரிடத்திலையும் நல்ல முறையிலே அன்போடும் பாசத்தோடும் வாழக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை தந்து பரக்கத்தான ஆயுசையும் பரக்கத்தான வாழ்க்கையை அல்லாஹ் தந்து அருள்வானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
உறவுகளை பேணுவோம்.
உறவுகளை பேணுவோம்.
அல்லாஹ்விற்கு பயந்து
அல்லாஹ்வுக்கு பயந்து
இரத்த சொந்தம் உள்ள
இரத்த சொந்தமுள்ள
உறவினர்களிடம்
உறவினர்களிடம்
அன்பாக நடந்து கொள்ளுங்கள்
அன்பாக நடந்து கொள்ளுங்கள்
என்று அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கூறுகிறார்.
என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார்.
யார் அல்லாஹுவையும்
யார் அல்லாஹ்வையும் மறுமை
மறுமை நாளையும் ஈமான் நம்பிக்கை
ஈமான் நம்பிக்கை
கொண்டாரோ
கொண்டாரோ
அவர் தன்னுடைய
அவர் தன்னுடைய
உறவை சேர்ந்து கொள்ளட்டும்.
உறவை சேர்ந்து கொள்ளட்டும்.
யார் தன்னுடைய ரிசுக்கை
யார் தன்னுடைய ரிஸ்கை வாழ்வாதாரத்தை
வாழ்வாதாரத்தை விசாலம் ஏற்பட வேண்டும் என
விசாலம் ஏற்பட வேண்டும் என விரும்புவாரோ,
விரும்புவாரோ, மேலும் தன்னுடைய
மேலும் தன்னுடைய
வயது அதிகமாக வேண்டும் என்று விரும்புகிறாரோ,
வயது அதிகமாக வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, அவர்
அவர் உறவுகளை அன்போடும் பண்போடும்
உறவுகளை அன்போடும் பண்போடும் ஆதரிக்கட்டும்.
ஆதரிக்கட்டும். உங்களுடைய உறவுகளை நினைத்து கொள்ள உங்களுடைய வம்சங்களை பற்றி
உங்களுடைய உறவுகளை உங்களுடைய வம்சங்களை பற்றி அறிந்து கொள்ளுங்கள்.
அறிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக
நிச்சயமாக
உறவை ஆதரிப்பது
உறவை ஆதரிப்பது
உங்களுக்கு மத்தியிலே பிரியத்தையும் ஏற்படுத்துவதும்
உங்களுக்கு மத்தியிலே பிரியத்தை ஏற்படுத்துவதும் இன்னும் செல்வத்திலே
இன்னும் செல்வத்திலே அபிவிருத்தியை ஏற்படுத்தும்,
அபகரித்தை ஏற்படுத்தும், ஆயுளை
ஆயுளை விசாலத்தை விசாலமாக ஏற்படுத்தும்.
விசாலத்தை விசாலமாக ஏற்படுத்தும்.
நம்ம முறையில் நடந்து கொள்ளுவர்கள் சேர்ந்து வாழ்வதை உறவினருடன் சேர்ந்து வாழ்ந்ததாக கணிக்கக்கூடாது.
நம்ம முறையில் நடந்து கொள்வர்கள் சேர்ந்து வாழ்வதை உறவினர்களுடன் சேர்ந்து வாழ்ந்ததாக நினைக்கக்கூடாது.
உறவினர் உறவை துண்டித்து
உறவினர் உறவினர்களை துண்டித்து வாழ்ந்தாலும் நாம் அவர்களுடனே சேர்ந்து வாழ்வதே உறவினரை சேர்ந்து வாழ்ந்தவராக கருதப்படுவார்.
வாழ்ந்தாலும் நாம் அவருடனே சேர்ந்து வாழ்பவரே உறவினரை சேர்ந்து வாழ்ந்தவராக கருதப்படுவார். இந்த இரத்த பந்த உறவு அல்லாஹுவின் அரிசுக்கு கீழே தொங்கிக் கொண்டிருக்கிறது.
இந்த இரத்தபந்த உறவு அல்லாஹுவின் அர்ஷுக்கு கீழே தொங்கிக் கொண்டிருக்கிறது.
யார் என்னை சேர்ந்து வாழ்வாரோ
யார் என்னை சேர்ந்து வாழ்வாரோ அவரை அல்லாஹ் தன் ரஹ்மத்துடன்
அவரை அல்லாஹ் தன் ரஹ்மத்துடன் சேர்ந்து வாழ்கின்றார்.
சேர்ந்து வாழ்கின்றார்.
யார் என்னை துண்டித்தாரோ
யார் என்னை துண்டித்தாலோ அல்லாஹ்
அல்லாஹுவும் தனது அருளை விட்டும் துண்டித்து விடுகிறான் என
தனது அருளை விட்டும் துண்டித்து விடுகிறான் என நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள்.
நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். உறவுகளை பேணுவோம்,
உறவுகளை பேணுவோம்,
அன்புடன் நினைவு கூர்வோம்.
அன்புடன் நினைந்து கொள்வோம்.
அடையாளம் காட்டிய அத்தா அம்மா,
அடையாளம் காட்டிய அத்தா அம்மா,
தோளுள் தூக்கும் தாய் மாமன் மாமிமார்கள்,
தாய் தோள் தூக்கும் தாய்மார்கள் தாய்மாமன், நல்வழி காட்டிய
நல்வழி காட்டிய தாதாக்கள் பாட்டிமார்கள்,
தாதாக்கள் பாட்டிமார்கள், அன்பு காட்டிய
அன்பு காட்டிய பெரியத்தாக்கள் பெரியம்மாக்கள்,
பெரியதாக்கள் பெரியம்மாக்கள், சிந்திக்க வைத்த
சிந்திக்க வைத்த சிச்சாக்கள் சிச்சாணிகள்,
சிச்சாக்கள் சிச்சாமிகள், மதிப்புக்குரிய
மதிப்புக்குரிய மாமன்மார்கள் குப்பிமார்கள்,
மாமன்மார்கள் குப்பிமார்கள், மனம் நிறைந்த
மனம் நிறைந்த அக்காமார்கள் மச்சான்மார்கள்,
அக்காமார்கள் மச்சாமார்கள்,
அக்கறை கொண்ட அண்ணன் அண்ணன்கள்
அக்கறை கொண்ட அண்ணன்கள் அண்ணிகள், அரவணைக்கும்
அண்ணிகள், அரவணைக்கும் சகோதரர்கள் சகோதரிகள்,
சகோதர சகோதரிகள், உயிருக்கும் மேலான தம்பிமார்கள் தங்கைமார்கள், அன்பு படைத்த சம்பந்திகள்,
உயிரினும் மேலான தம்பிமார்கள் தங்கைமார்கள், பண்பு படைத்த சம்பந்திகள், அறங்காட்டிய ஆசான்மார்கள்,
அறங்காட்டிய ஆசாமார்கள், உயிர் கொடுக்கும் நண்பர்கள்,
உயிர் கொடுக்கும் நண்பர்கள், மனதை தொடும் மழலைகள்,
மனதை தொடும் மழலைகள்,
உறவினரை விரும்பும் ஊர் மக்கள்,
உறவினர்களை விரும்பும் ஊர் மக்கள், எல்லாருடன் உறவுகளை பேணுவோம், அன்புடன் நினைவு கூறுவோம்.
எல்லோருடன் உறவுகளை பேணுவோம், அன்புடன் நினைவு கூறுவோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய ரஹமத்தான பரக்கத்தான வாழ்க்கை வாழ்ந்து இம்மை மறுமை வெற்றி பெறுவோம்.
அல்லாஹ் ஜல்லேஷானு ரஹ்மத்தான பரக்கத்தான வாழ்க்கை வாழ்ந்து இம்மை மறுமை வெற்றி பெறுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.